காய் உறவுகளே, இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு சந்தோஷமான நாளாக இருக்குது இன்றைக்கு. என்னன்னு சொன்னா, இன்னைக்கு வந்து தம்பி சொல்ல போறேன். சொல்லுங்க தம்பி.
ஒரு அண்டி வந்து எங்க வீட்டை வந்து சொக்கா தந்துட்டு போய், இந்த ஆப்பு தந்துட்டு போய், இந்த தோவியை தந்துட்டு போய், இந்த ஜெரியை தந்துட்டு போய், அப்புறம் இந்த அண்ணா அக்கா வந்து தந்துட்டு போய்.
தந்துட்டு போயிடமா?
ஆ.
சந்தோஷமா உங்களுக்கு தந்தது?
ம்.
அவைக்கு நன்றி சொல்லி விடுங்க.
நன்றி.
அங்க பார்த்து சொல்லுங்க. எங்களுக்கு இந்த தந்த அண்டி அக்கா அண்ணா எல்லாருக்கும் நன்றி சொல்லுங்க.
நன்றி.
நன்றி தந்தவைக்கு நன்றியா. பாருங்க, அவருக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு. இப்படி இப்படி சின்ன சின்ன சந்தோஷங்கள்லாம் அவருக்கு. ஆனா அதுக்காக நாங்க தரணும்ன்றதுக்காக சொல்லல. எங்களுக்கு வீடு தேடி வந்து யூடியூப்பால எங்களை ஒரு என்ன வந்து ஒரு உறவா அவ நினைச்சிட்டா. அவக்கு வந்து நான் தங்கச்சி, அவ அக்கா, அந்த மாதிரி தான் என்னோட வந்து உண்மையா ஒரு நல்ல ஒரு அக்கா. பார்க்க போனா லண்டன்ல இருந்தா வந்திருக்கிறா. ஓகே, அவருக்கு நன்றி. திருப்பவும் சொல்றேன், தம்பியும் சொல்லியிருக்காரு. அவருக்கு தான் இந்த சாக்லேட் நல்ல நல்ல விருப்பம். அவர் தான் சொல்ல போறாராம், இதை வைக்கணும் மாமன் சொல்லிக்கொண்டு நிற்கிறேன். என்னன்னு சொன்னா, நாங்கள் வீட்டுக்கு யார் வந்தாலும் இதை நாங்கள் கொண்டு வந்ததை விட எல்லாருக்கும் நாங்கள் இப்படி காட்டுறது, சின்ன சின்ன கட்டிங் போட்டு காட்டுறது. ஏன்னு சொன்னால் அவ இப்போ தந்தைகளுக்கு ஒரு நன்றி சொல்லணும் மாட்டேன். நேராக சொல்கிறத விட இப்படி ஒரு நன்றி சொல்கிறது நல்லதுதானே. அதனால நாங்கள் இப்படி சொல்கிறோமே தவிர மிச்சம்படி ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஓகே, எங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷம். இப்போ வந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே வந்து ஒரு வெளிநாட்டில் இருந்து எங்களோட லண்டன்ல இருந்தா ஒரு அக்கா, அவக்கு தான் இந்த பலகாரங்கள் எல்லாம் நான் காட்டினேன் அன்றைக்கு அந்த ஓர்டர்கள். அவக்கு தான் இது வந்து இங்கே வீட்டில் சமைச்சு அவ 45 நாள் கிட்ட நிற்க போயிடும். அப்போ சமைச்சு இங்கே எங்கட இங்கே ஸ்ரீலங்காவில் இருந்து சாப்பிட்டு வடிவா போகிறதுக்காக பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, கோதுமைமா அவிச்சு எல்லாம் பேக் பண்ணி வச்சிருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 கிலோ இருக்குது. இங்கால பார்த்தா அரிசிமா, பச்சை அரிசி மாவும் அப்படிதான் 5 கிலோ பேக் பண்ணி வச்சிருக்கிறோம். கறித்தூள். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் உரல் கேட்டு பார்த்தீங்களா, நல்ல உரல், நல்ல அந்த வேற உரலை வைக்க நல்லா பிடிச்சு கொண்டுச்சு. அப்போ அதுவும் வேண்டி வைக்க சொன்னவையால். இங்கால பார்த்தீங்களா, மிக்சியை வந்து சரியான விலை என்ன?
இந்த மிக்சி இதை பாருங்க, இந்த மிக்சியை ஓ, இதெல்லாம் பாருங்க, உங்களை நம்பி உண்மையாவே ஒரு உங்களை ஒரு நம்பி ஒரு காசை அனுப்பி இது ஒரு நம்பிக்கையா செய்வோம்ன்ற ஒரு நம்பிக்கையாவே இருக்கிறபடியா நாங்கள் சேகரிச்ச உங்களை உறவுகிட்ட சேகரிச்ச இந்த நம்பிக்கை மட்டும்தான்.
பஜாஜ் என்ன?
இந்த நம்பிக்கையால பாருங்க, எங்களுக்கு இந்த பொருளை எல்லாம் அனுப்புறது இதெல்லாம் வாங்கி தர சொல்லி காசு நம்பி போட்டவன். இந்த தட்டை
இது வந்து இந்த என்ன சொல்றது, சப்பாத்தி கட்டை.
சப்பாத்தி கட்டை
சப்பாத்தி கட்டை. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பாக்ஸ் வந்து அப்படியே எல்லாம் செட் செட் ஆயிருக்குதான்,
பாக்ஸ் உள்ளுக்குள்ள இருக்கு நிறைய
நிறைய இருக்குது. இதுவும் வேண்டி தர சொன்னேன். இங்க பார்த்தீங்கன்னு சொன்னா 2950 ரூபா தான் இந்த செட்டு. இங்கால பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் நல்ல வடிவாக இங்க வந்து தெரியும் வெளிநாட்டுல இந்த இதுகள்லாம் போடுறது, இந்த சிறக்கு பொருள்கள்லாம் போட்டு கறிகள் ஆக்குறது, அதாவது மல்லித்தூள்.
இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா இது மிளகுத்தூள், இது சீரகத்தூள்.
மிளகு.
இங்கே மறந்து போடுவோம் எழுதி எழுதி வச்சு கிடக்குது. மறந்து என்ன அந்த பக்கெட்டில் மாறுபட்டுரும். சீரகத்தூள். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா பெருஞ்சீரகத்தூள். பார்த்தீங்களா? பெருஞ்சீரகத்தூள் எல்லாம் வடிவா பொடி செய்து நாங்கள் எல்லாம் வச்சிருக்கிறோம். வடிவா எல்லாம் வறுத்து திரிச்சு எல்லாம் வடிவா ஆயத்தம் வச்சிருக்கிறோம். என்னன்னு சொன்னா இதெல்லாம் ஏன் காட்டுறோம்னு சொன்னா, இப்ப நீங்களும் யாராவது இங்க ஸ்ரீலங்காவுக்கு வர்றீங்கன்னு சொன்னா இங்க இருந்து நீங்கள் ஒரு வீட்டுல இருந்து சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷமா போகணும்னு சொன்னா எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் நேரடியாக எங்களோட முறைப்படி நாங்கள் உங்களுக்கு இந்த பொருள்களை செய்து தரக்கூடிய வசதி எங்க இருக்கு.
இப்போ எங்களுக்கு ஒரு இப்போ வீடியோக்கு ஒன்றா ஒரு நோர்வேலேருந்து வந்தேன்னு சொல்லி ஒரு ஆள் இப்போ டெலிஃபோன் பண்ணினவேன்.
உண்மையா இப்பதான் வந்து இப்ப பண்ணின வேலை நான் கதைச்சிட்டு தான் இங்கால வந்திருக்கிறோம்.
அவ ரெண்டு பேர் வந்து அம்மாவும் ஐயா அம்மா வந்தவையாம் பிள்ளைகள் எல்லாம் விட்டுட்டு பெரியாக்கள் வந்த நாளை கண்டிப்பாக வீட்டை வருவோம். அம்மா வந்து ரெண்டு இந்த இடமெல்லாம் சுற்றி பார்க்கணுமா எல்லாம் சொல்லி இப்போ எடுத்து டெலிஃபோன் காய்ச்சி போட்டு வச்சிருக்கீங்க.
என்னன்னு சொன்னா உண்மையா ரூமுகள் பக்கத்துல எங்கேயும் அவ எங்களை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி பக்கத்துல எங்கேயும் ஒரு ரூம் எடுத்து தர சொல்லி கேட்டவியல் உண்மையா இருக்குது. எங்களுக்கு என்ன சொன்னா அவியல் வயசு போன ரெண்டு அம்மாக்கள் தானே. நாங்க சொன்னோம் உண்மையா எங்களுடைய அம்மா அப்பா மாதிரி எங்க வீட்டையே வந்து இல்லைங்கன்னு சொல்லி இவர் சொன்னவ. அப்ப இங்க வந்து ஒரு 3-5 நாளா சொன்னவிய, 5 நாள் வந்து நின்று தங்கி வடிவா என்னுடைய சாப்பாடு சாப்பிடணுமா, அதாலதான் முக்கியமா கேட்கினோம்.
5 நாளோ
அப்ப நாங்கள் அப்படியான எங்களோட சந்தோஷம் உறவுகள் எல்லாம் அப்படி வந்து கிடைக்கிறது.
இதை விட வேற என்ன சந்தோஷம் கிடையாது எங்களுக்கு. மாறி மாறி இப்படி எல்லாரும் சப்போர்ட் பண்ணிக்க வேற என்ன சந்தோஷம். எல்லாரும் நம்பி எங்களை பார்த்து வரீங்க, ஓகே பெரிய சந்தோஷம்.
இப்ப வந்து நாங்கள் உண்மையா இதையெல்லாம் காட்டக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்க கூடாது. உண்மையா எங்களுக்கு ஒரு சந்தோஷம். நாங்கள் இப்படி எல்லாம் எங்கள்ட்ட எல்லாம் செய்தடிக்கிறோம். இது மட்டும் இல்லை, நாங்கள் சின்ன சின்ன வேற வேற கேட்டா நாங்கள் அது எல்லாத்தையும் வீடியோவில் எடுக்கிறது இல்லை. என்னன்னு சொன்னா அது எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டிருக்க இயலாததானே. இப்ப சின்ன சின்ன இதுகளை நாங்கள் காட்டிக்கொண்டு
இதெல்லாம் அந்த அக்காங்களை நம்பி ஒரு தொகை பணம் போட்டு இந்த பொருள்களை வாங்கி தாங்கோன்னு சொல்லி வார அளவில் பாருங்க. அவ்வளோ அந்த நம்பிக்கைக்கே பெரிய நன்றி எனக்கு.
இவ்வளவுத்துக்குமே மட்டும் பணம் போடவில்லை. இன்னும் அவளுடைய பணம் எங்கள்கிட்ட இருக்குது. இன்னும் அவளுக்கு நாங்க கணக்கு பார்த்து அவளுக்கு அந்த பணத்தை நாங்கள் மிச்சமும் கொடுக்க போறோம். என்னன்னு சொன்னா அவ அப்படியான இல்ல, அவ உண்மையா நல்ல ஒரு மனசால பிடிச்ச ஒரு பெரிய ஒரு இது. அவ எங்களை வந்து தங்கச்சியை நாங்க கூப்பிடுவா, நாங்களும் அக்காண்டி அப்படியே நாங்கள் அப்படி வாயில வாரதெல்லாம் இப்ப அப்படி எங்க அவ என்ற பிள்ளைகளும் அப்படி ஒரு அனுசரிச்சு
தங்கச்சி என்ன கூப்பிடுவா, தம்பி தங்கச்சி என்ன கூப்பிடுவா. நாங்கள் நேற்று அந்த அவன் குடி ஊதல் விழாவுக்கு போனாங்கெல்லாம் வீடியோ எடுக்கிறக்கூடிய சந்தர்ப்பம் வரவில்லை.
வேற இல்லை உண்மையாவே. இந்த
ஓகே, எடுக்க சொன்ன வீடியோ பிரச்சனை எடுக்கிறதுக்கு எங்களுக்கு அதுக்குரிய மாதிரி சந்தர்ப்பங்கள் வேற இல்லை. எங்கே நாங்களும் அதில் ஒளிதாளுடைய வேலை பார்த்தேன். சரி ஓகே அது பரவாயில்லைன்னு ஒரு வீடியோ விட்டுட்டோம்.
ஓகே இவ்வளவு தான்.
உங்களுக்கு ஏதாவது பொருள்கள் வேணுமென்னு சொன்னால் நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கோ. உங்களுக்கு சரியான முறையில் நம்பிக்கையான முறையில் நாங்கள் எல்லா பொருளும் செய்து தருவோம். ஓகே, அடுத்த முடிப்போம் என்ன.
சரி ஓகே, நீங்க யாராவது எங்களோட வீடியோ புதுசா பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் பட்டன் இருக்கா கிளிக் பண்ணுங்க. எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அதோட வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை நாங்கள் முடிச்சுக்கொள்றோம். பாய்.
பாய்.